பேர் என்ன தம்பி?
பேர் ஹரிகரன்.
ஹரிகரனா? என்ன ஸ்டாண்டர்டு?
நான் படித்து முடிச்சிட்டேன்.
படிச்சு முடிச்சிட்டியா? சரி சரி சரி. சாப்பிட்றியா? வாயில் வச்சுட்டா? ஆ கடி. ஆ அவ்வளோதான். சாப்பிட்டியா மதியம்? என்ன சாப்பிட்ட?
பார்ப்போம்.
ஆ பருப்பா? சரி சரி சரி.
கையில்
ஏன் இது என்ன ஊர்? ஆசனூரா? திம்பம் ஆசனூரா? தாளவாடி ஆசனூர். இங்கே எத்தனை என்ன ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்குது?
இங்கே பன்னெண்டாவது.
பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கா? சரி சரி.
கையில்.
நீ ஏன் சாப்பிட்டுக்கிறியா? எந்த இதுலேயே கொடுக்கட்டா? சரி சரி, சாப்பிட்டுக்கோ. ஆ சரி, போய்ட்டுறேன்.